கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜி
தமிழ் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக சுவாதி வந்திருக்காங்க. சுவாதிக்கு எதிராக ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, அப்பா இந்த பொண்ணு பாடினா நான் ரொம்ப டஃப்பாயிருவாது, இவளை பாட விடாமல் தடுக்கணும்ப்பா, இவ பாடாமல் இருந்தால் தான் நான் ஜெயிப்பேன், அப்போ தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எனக்கு கிடைக்குங்கிறாங்க.
இப்படி
அப்படியாம்மா, சரி இரு, அவ கூட வந்தவங்க யாருன்னு பார்த்து நான் விலை பேசி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்டு, இதை பார்ப்பா, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் வாங்கிக்கோ, இந்த போட்டியில் அந்த சுவாதி கலந்துக்காம நீ கூட்டிகிட்டு போயிருங்கிறாங்க.
இந்த
இதை கேட்ட கார்த்தி, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, யாருக்கு திறமை இருக்கோ அவங்க ஜெயிக்கட்டும், இதுல என்ன விலை பேசி முடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
யார்
இதை கேட்டதும் அந்த பாலகிருஷ்ணாவுக்கு சரியான கோவம் வருது. என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னையே எதிர்த்து பேசுறியா? சரி, அந்த பொண்ணு எப்படி வந்து ஸ்டேஜில் பாட போறான்னு நானும் பார்க்குறேன்னு மனசுக்குள்ளேயே சவால் விட்டுட்டு இந்த பக்கம் அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருமா, நிச்சயமாக அந்த பொண்ணு வந்து பாட மாட்டா, தைரியமா இரு, ஜெயிக்க போகிறது நீ தான், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உனக்கு தான், நீ கவலையே படாதீங்கிறாங்க. ஸ்டேஜில் பாட தயாராகிட்டாங்க. எல்லாரும் வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சதும் பாடுறதுக்கு தயாராக உட்காந்துருக்காங்க. அப்போ போலீஸ் வர்றாங்க. வந்ததும் சுவாதி கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. என்னம்மா நீ ஒரு ஃபேமிலி தங்கியிருந்தாங்களே, அவங்க ரூமுக்கு பக்கத்தில் இருந்த பொண்ணான்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அந்த ரூமில் தான் நான் இருந்து வரேங்கிறாங்க.
பக்கத்து
பக்கத்து ரூமில் இருந்தவங்களோட நகையை காணோம், உங்கள் பேரில் சந்தேகப்பட்டிருக்காங்க, நீங்கள் பேக்கை கொடுக்க முடியுமா, நாங்கள் செக் பண்ணி பார்க்கணுங்கிறாங்க. இந்த சார் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க கைப்பையை கொடுக்குறாங்க.
சுவாதி
இன்ஸ்பெக்டர் பார்க்குறாங்க. உள்ளேருந்து நகையை எடுத்ததும் சுவாதிக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. என்ன சார் இது, எனக்கு இந்த நகை எப்படி என் பேக்கில் வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க.
இதை
பாருமா, திருநவங்கெல்லாம் சொல்கிற பதில் தான் இப்போ நீயும் சொல்கிற, எனக்கே தெரியாமல் பக்கத்து ரூம்ல இருந்து இந்த நகை உன் பேக்குக்கு வந்திருக்குமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, முதல்ல நடமா ஸ்டேஷனுக்குங்கிறாங்க.
உனக்கு
இல்லை சார், நான் வரமாட்டேன், இப்போ காம்படிஷன் நடக்குது, அதில் நான் கலந்துக்கிறேன், என் மேலே வேணும்னே பழிய போட்டிருக்காங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சுவாதி போராடி பார்க்குறாங்க.
யாரோ ஏமா
இப்போ நீயா வந்தால் நல்லது, இல்லை நாங்களா இழுத்துட்டு போனால் உனக்கு அசிங்கம், என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க.
என்ன
சார் இது இப்படியெல்லாம் பேசுறீங்க சார், சத்தியமாக அந்த நகைக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, பக்கத்து ரூமில் இருந்தவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சுவாதி அவங்க நடந்தது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இங்கே பாருமா, கையும் களவுமா பிடிபட்டிருக்க, இப்போ நீ நகை எடுக்கலன்னு சொன்னால் அதை நாங்கள் நம்ப தயாராக இல்லை, மரியாதையாக ஸ்டேஷனுக்கு நடான்னு மிரட்டுறாங்க. ஹோட்டல் மேனேஜர் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்களோட வந்த அந்த சுவாதி பொண்ணு நகையை திருடிட்டு தான் சந்தேகத்தோட பேரில் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க சார்ங்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் ரேவதியும் கார்த்தியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ரேவதி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ, அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்கோம், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சது நிச்சயமாக எங்களை கொன்னே போட்டுருவாங்க, எப்படியாவது நம்ம சுவாதியை காப்பாற்றி ஆகணும், வாங்க போய் கூட்டிகிட்டு வரலாங்கிறாங்க. ரேவதி, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாலகிருஷ்ணன் தான், அவர் தான் ஆரம்பத்திலேயே பாட வேண்டாம்னு நம்மளுக்கு விலை பேசினாரு, பாடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு சதி வேலையை பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியுது, நான் எப்படியும் சுவாதியை கூட்டிகிட்டு வரேன், நீ கவலைப்படாத, நம்ம சுவாதியை கூட்டிகிட்டு வந்துடலாங்கிறாங்க கார்த்தி.
கார்த்திக்
போலீஸ் ஸ்டேஷன் போய் எப்படி நீங்கள் இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. சந்தேகத்தின் பேரில் தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம், இவங்க பையில தான் அந்த காணாத போன நகை இருந்துச்சுங்கிறாங்க.
சார்
காம்படிஷன் நடக்கிறதுக்கு இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்குது, இவங்க கண்டிப்பாக போய் பாடி ஆகணுங்கிறாங்க. அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது சார், இவங்க நகையை திருடியிருக்காங்க, நாங்கள் கையும் களவுமா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், எங்கள் கடமையை நாங்கள் தவறாமல் செஞ்சுருக்கோம் சார், பையில நகை இருந்தது, இவங்க செஞ்சது தானே தப்புங்கிறாங்க.
கை இவங்க அவங்க
தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பில்லை, அது என்னங்கிறத நான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சு உங்ககிட்ட நிரூபிக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
சரி சார், அப்படி ஆதாரத்தோடு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம்னு சொல்லிடுறாங்க. திரும்பவும் கார்த்தி அங்கே காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு அந்த ஹோட்டலுக்கு வராங்க. வரும்போது இங்கே பாலகிருஷ்ணாவும் அவங்க பொண்ணும் கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. இலக்காரமாக சிரிக்கிறத பார்த்த கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, எல்லாம் இவன் தந்திரம் பண்ணின வேலை தான். இவங்க செஞ்ச வேலையை எப்படியாவது நான் உடச்சி சுக்குநூறாக்கி சுவாதி பேரில் இவங்க சுமத்தின கலங்கத்தை தொடச்சு சுவாதியை இதே ஸ்டேஜில் நான் பாட வைக்கிறேன்னு கார்த்தி மனசார நினச்சிட்டு போய் மேனேஜரை பார்க்குறாங்க. என்ன சார் நடந்ததுங்கிறாங்க. சார் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, மேல் ரூமில் பக்கம் பக்கமாக நீங்கள் தங்கியிருந்தீங்களா, அந்த ரூமுக்கு பக்கமாக இருந்தவங்களோட நகையை காணோன்னு வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க.
யாரெல்லாம்
எல்லாம் ரூமில் இருந்தாங்களோ அவங்க பேர்லாம் சந்தேகப்பட்டு செக் பண்ணாங்க சார்.
உங்கள்
ஒய்ஃபோட தங்கச்சியோட பேக்கில் தான் இந்த நகை இருந்துச்சு. இதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது சார், நகையை இவங்க தான் திருடிட்டாங்கன்னு அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை சார், திருடினதுக்கு உண்டான அபராதமோ இல்லை தண்டனையோ அவங்க கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை சார்னு சொல்லிடுறாங்க ஹோட்டல் மேனேஜர். அப்படி அந்த நகையை திருட வேண்டிய அவசியம் எங்கள் குடும்பத்துக்கு இல்லை சார், அது எப்படி அந்த நகை அந்த பையில் வந்திருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உடனே டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
சார்
இந்த ஹோட்டலில் நாங்கள் தங்கியிருக்கோம், ஜீ தமிழ் காம்படிஷனுக்காக வந்திருக்கோம், இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு, இதை நீங்கள் தான் நேரடியாக பார்த்து எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும்னு கேட்குறாங்க கார்த்தி.
சின்ன
டிஎஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. நடந்த விவரத்தை இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. சரி, எடுத்தோம் கவுத்தோன்னு ஒருத்தர் பேரில் திடீர்னு எப்படி சந்தேகப்படலாம், அதுக்கான சாட்சி ஆதாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அவங்க பையில அந்த நகை இருந்துச்சு, அதான் சாட்சிங்கிறாங்க.
அந்த
அந்த நகை அவங்களோட தானே கன்ஃபார்மாக தெரியுமான்னு கேட்குறாங்க.
சார்
சார் அது வந்து அப்படின்னு இழுக்கிறாங்க. என்ன சார் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்துக்கிட்டு நீங்கள் எதுவும் சரியாக விசாரிக்க மாட்டீங்களா? சம்மந்தப்பட்டவங்க கொஞ்ச நேரத்தில் நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்களா, அவங்களுக்கு நீங்கள் அவகாசம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, சரி சார், கேட்ட மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் அவகாசம் கொடுக்குறோம், ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே என்ன நடந்ததுங்கிறத உங்களால் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்த முடியுமாங்கிறாங்க.
நீங்கள்
கண்டிப்பாக சுவாதி எந்த தப்பும் பண்ணலைன்னு நான் நிரூபித்து காட்டுறேங்கிறாங்க கார்த்தி. சரி சார், அப்படி நிரூபிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சுவாதியை கூட்டிகிட்டு போயிடலாங்கிறாங்க. ஹோட்டல் மேனேஜர்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் பார்த்தே ஆகணுங்கிறாங்க கார்த்தி. இன்ஸ்பெக்டரும் வந்திருக்காங்க. ஹோட்டல் மேனேஜர் பாலகிருஷ்ணாவுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி கையாலாக பேசிட்டு இருக்காங்க. இல்லை சார், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுக்க முடியாது அங்கனே இங்கனேங்கிறாங்க. என்ன சார் இப்படி ஒரு திருட்டு பழியை சுமத்திட்டு இப்போ அதெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மரியாதையை இப்போ காட்ட போறீங்களா இல்லையா அப்படின்னு கார்த்தி கேட்கவும், சார் ரொம்ப தான் மிரட்டுறீங்க, உங்கள் வீட்டு பொண்ணு நகையை திருடிடுச்சுன்னு கையும் களவுமா ஆதாரத்தோட பிடிச்சிருக்காங்க, என்னடான்னா ரொம்ப தான் மிரட்டுறீங்களே சார், இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு ஹோட்டல் மேனேஜர் சொல்லவும், இப்போ நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை காட்ட போறீங்களா இல்லையா அப்படின்னு மரியாதையை கேட்குறாங்க.
என்ன நீங்கள் சரி
சார் ஆஃபீஸ் ரூமில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்கிறாங்க. இந்த பக்கமாக பாலகிருஷ்ணாவுக்கு உடனே அந்த ஹோட்டல் மேனேஜர் தகவல் சொல்லிடுறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டரோட இந்த கார்த்தி பையன் வந்து இப்போ தான் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ண போறாங்கங்கிறாங்க.
சார்
இதை கேட்ட பாலகிருஷ்ணா, அடடா அதை பார்த்தா உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுமே, எப்படி அவங்க பார்க்காம இருக்க ஏதாவது பண்ண முடியுமா, சரி கரண்ட் கட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இல்லை சார், இருந்தாலும் பேட்டரி எல்லாம் ஒர்க் ஆகுது, இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் இந்த ஹோட்டலில் வச்சிருக்கிறதுனால நாங்கள் இது எல்லாமே தயாராக வச்சிருந்து தான் சார் ஆகணும், எதையுமே நாங்கள் தள்ளி போட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க ஹோட்டல் மேனேஜர்.
இவ்வளோ
இப்போ பாலகிருஷ்ணா முகம் அப்படியே வெளுத்து போகுது. ஐயோ இப்போ வசமாக மாட்டிட்டோமே, எப்படியாவது அந்த பொண்ணை பாட விடாமல் பண்ணுங்கிறக்காக நாம் ஒரு வேலையை பார்த்தோம், ஆனால் அதில் நம்ம சிக்க போகிறோம்.
எப்படி
திரும்பவும் அந்த பொண்ணு வந்து பாடிட்டேன்னா நம்ம பொண்ணு முன்னாடி நம்ம தான் அசிங்கப்பட்டு நிற்போமேன்னு நினைக்கிறாங்க பாலகிருஷ்ணா.
சிசிடிவி
ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது சுவாதியோட ரூமுக்கு பக்கத்து ரூமில் இருந்தவங்க தான் உள்ளே போயிட்டு வெளியில் வராங்க.
உள்ள போகும்போது அவங்க கழுத்துல நெக்லஸ் இருக்குது, வெளியில வரும்போது நெக்லஸை காணோம், இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி கார்த்தி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரத்தை எடுத்துக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் அதை நிரூபிச்சு காட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயும் அதிகாரிகள்லாம் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கார்த்திகிட்ட சாரி கேட்குறாங்க. சார், நீங்க யாருன்னு தெரியாம நாங்க உங்களை இந்த அளவுக்கு அலைச்சல் கொடுத்துட்டோம், மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. பரவாயில்ல சார், யார் தப்பு பண்ணாங்க பண்ணலைங்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆனா கண்ணுக்கு எதிராக என்ன நடந்ததோ அதை தான் நீங்க பாப்பீங்க, மேலோட்டமா பாக்குறதுனால தான் இப்படியெல்லாம் சிக்கிக்கிறோம். இப்பதான் உண்மை என்னன்னு நிரூபிச்சாச்சே, எங்க வீட்டு பொண்ணை நாங்க கூட்டிட்டு போறோம்னு கேட்குறாங்க. கார்த்தி தாராளமா கூட்டிட்டு போங்க சாருங்கிறாங்க. சுவாதியை திரும்பவும் அங்கே ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததும் இங்கே பாலகிருஷ்ணாவும் அவங்க பொண்ணும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஆதாரம் கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சோம், திரும்ப இப்போ பாடுறதுக்கு வந்து நிற்கிறாளே, ஐயோ இவன் நம்ம வேலை பார்க்குறத பார்த்தா கோவமா இருக்கா, ரொம்ப நல்லா பாடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கி நம்மளை ரொம்ப இலக்காரமாக பேசுவாளேன்னு கிருஷ்ணா பொண்ணும் பாலகிருஷ்ணாவும் பார்த்து பயந்துட்டு ஒரு நேரம் மிரண்டு நிற்கிறாங்க.
பால கார்
நேரடியாக பாலகிருஷ்ணா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, போட்டியில் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் சாதாரண விஷயம், ஆனால் நீங்கள் பண்ண காரியம் இருக்க கேவலமான விஷயம்னு சொல்லி செருப்பால் அடித்த மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க.
ரொம்ப
இது கேட்ட பாலகிருஷ்ணா பொண்ணு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க.
போட்டி
போட்டியில் சுவாதி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுறாங்க. வாங்கி சந்தோஷத்தில் திரும்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு சின்ன வேலை இருக்குது, இருங்க வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க.
எனக்கு
அங்கே அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் கார்த்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கார்த்தி
நீ வரட்டுன்னு தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வாப்பா வந்து பத்திரத்தில் கையெழுத்து போடணும்னு கூப்பிடுறாங்க. அருண் பேரும் அபிராமி அம்மா சொத்துக்கு வாரிசுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க.
மூணு
சார் ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதும் நீங்கள் பத்திரத்தை வாங்கிக்கலான்னு சொல்கிறாங்க ஆஃபீஸர். சரி கார்த்தி, இதுக்காக நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நான் உனக்கு போஸ்ட்டில் அனுப்பி வச்சிடுறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தியும் அங்கேருந்து கிளம்புறாங்க.
சிவனாண்டி
முத்துவேல் இவங்க ரெண்டு பேரும் ஜன்னலுக்கு அந்த பக்கமாக மறைஞ்சு நின்று வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க.
அப்பா
ஆடா, பெரிய ஆதாரமே கிடைச்சிருச்சு, இவ்வளவு நாளாக இதுக்கு தானே நாமளும் சுற்றி சுற்றி கண்டுபிடிக்கிறதுக்கு நாமளும் அலைஞ்சோம், இப்போ பாரு வீடியோ ஆதாரத்தோட கண்டுபிடிச்சாச்சுங்கிறாங்க முத்துவேலு.
உண்மை இதை
உடனே நம்ம சந்திராவுக்கு அனுப்பிச்சு வச்சாதான் அவள் அதுக்கேற்ற மாதிரி சரியாக இவங்க அக்கா கிட்ட சொல்றதுக்கு சரியா இருக்கும் அவனேங்கிறாங்க. ஆமா சத்பு, சாமுண்டீஸ்வரியை தலகுனிய வைக்கிறதுக்கு சரியான ஆதாரம் கிடைச்சிருக்குங்கிறாங்க. சரி வாடா மகனே, உடனே இந்த விஷயத்த சந்திரா கிட்ட சொல்லி சந்தோஷப்படலாங்கிறாங்க. சந்திராவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் அப்பாடா இதெல்லாம் இனிமே தங்க நடக்க போகுது, சரிங்க பார்த்து பத்திரமா அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க.
நாம ஆதார்
ஆதாரத்தோட சிவனாண்டிக்கு முத்துவேலும் ஊருக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சந்திராவை கூப்பிட்டு ஆதாரத்தையும் அந்த ரெஜிஸ்டர் பண்ணின அந்த பத்திரத்தையும் எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்த சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இது
போதுங்க எங்க அக்கா காரி மூக்கை உடைக்கிறதுக்கு, அவளை இவ்வளவு நாள் சொல்லி சொல்லி பார்த்தான், ஆனால் என்னத்தானே திட்டி திட்டி வாய் அடக்குனா இப்போ என்ன செய்ய போறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சந்திரா அந்த ஆதாரத்தையெல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
சா
ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போனதை பார்த்ததும் மயில் வாகனத்துக்கு புரிஞ்சு போச்சு, ஓ சின்னத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு, அத்தை இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, தலைகால் புரியாம நடக்கிறாங்க பாருங்க. மாமா ரேவதி சுவாதி கார்த்தி மூணு பேரும் சென்னைக்கு போயிருக்கிற விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சா ஏன் எதுக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்களே, என்ன மாமா பண்றதுங்கிறாங்க. மாப்பிள்ள நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணி வச்சுட்டேங்கிறாங்க ராஜராஜன். என்ன மாமா சொல்றீங்க, எனக்கு தெரியாம என்ன ஏற்பாடு பண்ணீங்கன்னு கேட்கவும், ஆமா மாப்பிள்ள, ரேவதிக்கும் நம்ம மாப்பிள்ளைக்கும் கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆச்சு, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லையில, அதான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் பத்திரப்பதிவு பண்றதுக்காக போயிருக்காங்க, கூடவே சுவாதியும் ஏதோ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா பேச போயிருக்காருன்னு நம்ம சமாளிச்சுக்கலாங்கிறாங்க. ஆஹா சூப்பர் ஐடியா மாமா, சின்னத்தை என்னதான் தையாந்தக்கம் போட்டாலும் தோத்து போறது என்னமோ உறுதிதான் அப்படின்னு மயில் வாகனம் முடிவு பண்ணிடுறாங்க. சந்திரா அப்படியே மயில் வாகனத்தையும் ராஜராஜனையும் இலக்காரமா பார்த்துட்டு போறாங்க. போ போ, சாமுண்டீஸ்வரி கிட்ட பத்தி போட்டு தானே போற, கரெக்டான பதிலடி வச்சிருப்பா போக அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க ராஜராஜனும் மயில்வாகனும். சந்திரா ஓட்டாட்டமா வேகமா ஓடி போய் அக்கா அக்கா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமாங்கிறாங்க. ஏ சந்திரா, இப்போ எதுக்கு ஆபத்து வந்த மாதிரி ஓடி வர, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க.
எப்பவும்
எப்பவும் தலை மேலே தூக்கி வச்சிருப்பியே உன் டிரைவர் மாப்பிள்ள, அவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான் தெரியுமா? ரேவதியும் சந்திராவையும் சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்கிறாங்க. ஏ சந்திரா, இது ஒரு பெரிய விஷயமா? மாப்பிள்ளை எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அங்க நம்ம ரேவதியை கூட்டிட்டு போறதானே முறை. ரேவதியும் மாப்பிள்ளையும் புருஷன் பொண்டாட்டி, அவங்க வெளியில போறது இது ஒரு பெரிய அதிசயமாங்கிறாங்க. அக்கா புரியாம பேசுற, இவங்க கூட சுவாதியும் போயிருக்கா தெரியுமாங்கிறாங்க. தெரியுமே, சுவாதியும் வீட்டுல எவ்வளவு நேரம் தான் அடைஞ்சு கிடப்பா, சரி போயிட்டு வான்னு நான் தான் சொன்னேங்கிறாங்க. இது கேட்டதும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது.
சுவாதி
சென்னைக்கு போன விஷயம் உனக்கு தெரியுமாங்கிறாங்க. ஆமா தெரியுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னடி எப்ப பார்த்தாலும் ஒரு விஷயம் தெரியுமா, அந்த விஷயம் தெரியுமா, இந்த விஷயமா தெரியுமான்னு என்ன டென்ஷன் படுத்துறீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா இந்த டிரைவர் பையன் கார்த்தி இவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு நான் சொல்லும் முதல்ல நீ நம்பவே இல்லை. இப்போ இந்த பத்திரத்தை பாருன்னு எடுத்து காட்டுறாங்க.
அந்த
பத்திரத்தையும் சாமுண்டீஸ்வரி எடுத்து வாங்கி படிச்சு பாக்குறாங்க. அதுல பார்த்தா கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் பண்ணின பத்திரமா இருக்கு. இதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி கேட்கறாங்க, என்னடி சந்திரா இது பத்திரத்தை பாருன்னு சொல்ற, பத்திரத்துல நம்ம கார்த்தி மாப்பிளையும் நம்ம ரேவதியும் புருஷன் பொண்டாட்டிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, உனக்கு என்ன சந்தேகம்?
இதுல
இந்த காலத்துல கல்யாணம்னு நடந்தா உடனே ரெஜிஸ்டர் பண்ண சொல்லித்தானே அரசாங்கமே சொல்லுது.
புருஷன்
புருஷன் பொண்டாட்டின்னு அத்தாட்சி பத்திரம் வாங்கியிருக்காங்க, இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
பெரிய.
ஏன் ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை சந்திரா மூஞ்சில விட்டெறிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திராவுக்கு ஒன்றும் புரியல, என்னது பதிவு திருமண பத்திரமா அப்படின்னு அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறாங்க சந்திரா.